ஜிஎஸ்டியில் தடை செய்யப்பட்ட பகுதி Section 17 subsection 5 of the CGST Act. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Life insurance and health insurance. அதாவது ஒரு நிறுவனம் தன்னுடைய ஊழியர்களுக்கு வந்து லைஃப் இன்சூரன்ஸ் அல்லது ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்னா, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க கொடுக்குற ஜிஎஸ்டி பில்லுக்கு கம்பெனி ஓனர் அல்லது நிறுவனம் அந்த ஜிஎஸ்டியை கிளைம் பண்ண முடியாது. இதுவே ஜிஎஸ்டியில் தடை செய்யப்பட்ட பகுதியாகும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது. ஒரு கம்பெனி ஊழியர்களுக்கு கம்பல்சரி ஒரு இன்சூரன்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ வரக்கூடிய ஏதாவது ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம் வருது அப்படின்னா, அந்த இன்சூரன்ஸ் எடுத்து அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கலாம். உடல்நிலை சரியில்லாமவோ அல்லது ஏதோ ஒரு இழப்பு ஏற்படும் பொழுதோ அந்த குடும்பத்துக்கு அந்த இன்சூரன்ஸை கொடுக்க முடியும். ஆனால் இதில் இன்சூரன்ஸ் ஓட எக்ஸ்பெண்டிச்சரை கம்பெனிக்கு இந்த ஆக்ட் தடை செய்திருக்கு. இதில் ரெண்டு விதமான ஆக்ட் இருக்கு. அதாவது ஃபேக்டரி ஆக்ட் இருக்கு, எம்ப்ளாயி ஸ்டேட் இன்சூரன்ஸ் ஆக்ட் இருக்கு. இப்போ ஃபேக்டரி ஆக்டை பொறுத்தளவுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கம்பல்சரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்ட்ல ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து அந்த ஐடிசியை எடுத்துக்க முடியும். அடுத்தது இஎஸ்ஐ ஆக்ட். இஎஸ்ஐ ஆக்ட்ல பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ் அதுல மேண்டேட்ரியா இருக்கும். அப்போ அந்த மேண்டேட்ரியா வர இந்த ஆக்ட் படி இருந்ததுன்னா நீங்க கொடுக்கக்கூடிய இன்சூரன்ஸ்க்கு ஜிஎஸ்டியை கிளைம் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சேம் ரிலேட்டட் பிஸ்னஸ் பண்ற இன்சூரன்ஸ் ஏஜென்ட், இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் ஐடிசியை கிளைம் பண்ண முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மற்றும் ஒரு வேறொரு காணொலியில் நாம் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.